பதினஞ்சில் தான் எனக்கு மாடு குத்திச்சு. திருப்பூர் அழகுமலை jallikattu இல் அங்கே குத்தி ஒரு கன்று போய் அதோட சரி, அதோட jallikattuக்கே போகாமல் அப்படின்னு நிப்பாட்டி. மாடு பிடிக்க தெரியாத ஒருத்தன் பின்னாடி இருந்து தள்ளி விட்டேன். தள்ளி விட்டதில் கண்ணில் குத்திட்டு மாடு போயிடுச்சு.
கண்ணு போய் பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே அங்கே போயிருக்கு அந்த mudakathan mani வந்து அப்படியே இப்படி திற கண்ணை திறந்து பார்க்குறாப்புல அந்த நரம்பு தொங்கிருச்சு.
வாழ்க்கையே போதும்டா அப்படின்னு நீங்க தற்கொலை முயற்சி எடுத்துக்கிட்டதெல்லாம் சொல்றாங்க. ஏன் அந்த சிந்தனை உங்களுக்கு?
சரி, இந்த மணி ரெண்டு கன்று இருந்து ஒரு கன்று இல்லாமல் இருந்தால் அப்படிதான் இருக்குங்க.
ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வீடு பார்க்க வாராங்கன்னு இருக்கோம். போய் பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு.
நிச்சயதார்த்தம் அப்பவே முடிஞ்சிருச்சா?
வீடு பார்க்க வீடு பார்க்க வாரான்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ஒழுங்காயிடுச்சு.
சனிக்கிழமை நைட்டு போயிட்டு அந்த ஊருக்கு jallikattuக்கு. ஞாயிற்றுக்கிழமை வீடு பார்க்க வாராங்க. இவன் போய் பெரிய ஆஸ்பத்திரியில் கிடைக்க அவங்க வேணாம்ட்டு போயிட்டாங்க.
இப்போ அதுக்கப்புறம் நீங்க என்ன கல்யாணமே பண்ணிக்கலையா?
என்ன பண்ணணும்?
பொண்ணு கேட்டா தர மாட்றாங்களா?
ஆமாம்,
என் கண்ணை எடுத்து வைக்கிறேன் அப்படின்ட்டு நான் சொன்னேன். ஏம்மா அந்த பயலுக்கு நரம்பு பூரா கட்டாயிடுச்சுமான்ட்டாங்க. வைக்க முடியாது, பிளாஸ்டிக் கண்ணு உண்டா வச்சுக்கிறலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பதினஞ்சு நாள் பெரிய ஆஸ்பத்திரியில் இருந்தோம். யாருமே வந்து பார்க்கல.
ஆட்டோ ஓட்டினா தான் வருமானம். அது சாயங்காலத்துக்கு மேலே வண்டி ஓட்ட முடியாது. எதிர்த்தாப்புல வர வண்டி எல்லாம் அந்த லைட்டு கண்ணு கூசும்.
இப்போ கண்ணு கூசுனா இப்போ ஏதாவது தூசி போனா அது பெரிய பிரச்சனை தானே?
ம், ஆமாம், வலிக்குது. அவன் தூசி போனால் அந்த அதுக்கு ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க, அந்த மருந்து ஊற்றணும்.
இப்போ இருக்கிற பசங்க போய் கொம்புல போய் விழுந்துடுறாங்க. போய் அந்த பிடிக்கிற முட்டு கால் கடியில் விழுந்துடுறாங்க. எத்தனை வயசு சேதப்படுறாங்க. என் மகன் சேதப்பட்டது மாதிரி அந்த பையன் சேதப்படக்கூடாது.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
jallikattu அப்படிங்கிறது தமிழர்களுடைய வீர விளையாட்டு. jallikattu பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதை சுற்றி பல அரசியல் போய்கிட்டே இருக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி Kalavasal Silambarasan அவர்கள் இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய jallikattu வீரர். jallikattuக்காக தன்னுடைய ஒரு கண்ணை கொடுத்து தியாகம் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவம் அவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்து ஒரு கல்யாணமே தள்ளி போன அளவுக்கு ஒரு மிக கஷ்டமான சூழலோடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஆனால் வணக்கம் அண்ணா. ஆனால் இப்போ உங்களுக்கு நடந்ததெல்லாம் தாண்டி முதல்ல எனக்கு வந்து ஒரு கேள்வின்னு, மதுரைக்காரங்களுக்கும் வீரத்துக்கும் ரொம்பவே பொருத்தமான ஒன்று jallikattu அப்படிங்கிறது எல்லாருடைய ரத்த சம்பந்தமான விஷயம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இணைஞ்ச ஒரு விஷயம். உங்க வாழ்க்கையில jallikattu அப்படின்னு உள்ள வந்துச்சு?
jallikattu jallikattuன்னு ஒரு வீரன் தான். பொங்கல்னாலே நாங்கள் jallikattuக்கு போயிடுவோம்.
எல்லா ஊர் jallikattu பொங்கல் அலங்காநல்லூர், ஆவணியாபுரம் எல்லா மாவட்டத்துக்கும் போவோம் jallikattu.
ம். நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எல்லா ஊருக்கும் போய் பார்ப்பீங்க.
ஆமாம், போவோம். நாங்கள் பிடிக்காத மாடே கிடையாது, எல்லா மாடையும் பிடிப்போம். வெற்றியோடு தான் வருவோம் எப்பயுமே.
ஆஹா. இப்ப நீங்க வந்து இப்ப சின்ன பிள்ளையா இருக்கீங்க. இப்போ எல்லா ஊருக்கும் போய் jallikattu பாக்குறீங்கல்ல, எந்த இடத்துல உங்களுக்கு வந்து இல்ல நம்மளும் ஒரு மாடுபிடி வீரனா மாறணும் அப்படின்னு தோணுச்சு?
எந்த இடத்துல மங்கள் ரவுண்டுன்னு ஒரு ஊரில் அங்கே தான் பிடிச்சேன் முத முத. அங்கே தான் பிடிச்சேன். என் நண்பர்கள் என் கூட இருக்காங்க. காளவாசலில் ஒரு டீமாக தான் போவோம். அங்கேருந்து போய் மாடு பிடிச்சி தான் வருவோம்.
ஓஹோ! ஸோ மொத்தமா ஃப்ரெண்ட்ஸோட போவீங்க. இப்போ எல்லா வீரனுக்கும் தன்னுடைய முதல் மாடு வந்து ரொம்ப க்ளோஸான ஒண்ணு இல்ல, மறக்க முடியாத ஒண்ணு. முதல் மாடை எப்போ பிடிச்சீங்க?
அதான் முதல் மாடு மங்கள் ரவுண்டுன்னு சொல்லி ஒரு ஊரில் பிடிச்சேன். அப்போ அதுலேருந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அப்ப ஸ்டார்ட் பண்ண உங்களுடைய பயணம், அதுக்கப்புறமா எத்தனை வருஷமா நீங்க jallikattu விளையாண்டீங்க? எந்தெந்த ஊர்களுக்கு போய் என்னென்ன வெற்றியெல்லாம் பெற்றிருக்கீங்க?
நான் எல்லா எல்லா ஊருக்கும் போயிருக்கேன், எல்லா ப்ரைஸும் வாங்கியிருக்கேன். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து jallikattu போகல, உள்ளே அலோடு அனுமதி கிடையாது. செக்அப் பண்ணால் டோக்கன் தர மாட்டாங்க. இப்போ அதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நிற்கிது. அதுக்கு முன்னாடிலேருந்து போயிட்டு தான் இருந்தோம்.
எந்த வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும்?
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சு பதினஞ்சில் தான் எனக்கு மாடு குத்திச்சு.
ஓஹோ.
திருப்பூர் அழகுமலை jallikattu அங்கே குத்தி ஒரு கன்று போய் அதோட சரி, அதோட jallikattu போகாமல் அப்படின்னு நிப்பாட்டி.
மறக்க முடியாத சம்பவம் இல்லாட்டி உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பரிசு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் பெரிய ப்ரைஸ்னால் ஒரு நல்ல விளையாட்டு மாடை ஒரு மாடை பிடிச்சேன். நான் பிடிக்கிற மாடை எல்லாமே விளையாட்டு மாடாக தான் பிடிப்பேன். நாங்கள் தேனி சின்னமனூர் ஐயம்பட்டியில் பிடிச்ச ஒரு மாடு, ஆட்டாப்பட்டி சுமதி மாடு, அதாவது விளையாட்டு மாடு தான், விளையாட்டு காளை தான்.
ம்ஹும். ஓ, அது எப்படி போக்குல போற மாடா சுத்து மாடா?
அதுதான் பிடிச்சோம். விளையாட்டு மாடு தான், பிடிச்சாலும் குத்தும்.
ஓஹோ, விளையாட்டு மாடு தான். ஆஹா.
அந்த மாடை பிடிச்சேன்.
ஓகே. அது அது நடந்து எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு பத்து வருஷம் இருக்குமா?
ம்
ஓ, சூப்பர். இப்போ பரிசு அப்படின்னா இப்போ நாங்க நிறைய பார்த்துருக்கோம், எல்லா இடங்களையும் பரிசு அப்படின்னா சைக்கிள் கொடுக்குறாங்க, அண்டா கிண்டாலாம் கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன மாதிரி பரிசுகள்லாம் வாங்கியிருக்கீங்க?
நாங்களாம் இப்போ இப்போல்லாம் சைக்கிள் அது நாங்களாம் துண்டுக்கு மாடு பிடிச்சிருக்கேன், துண்டுக்கும் வாட்சிக்கும் மாடு பிடிச்சிருக்கேன்.
<laughs> ஆஹா.
இப்போ தான் சைக்கிளு காரு இந்த மாதிரி வந்துருச்சு.
அப்ப நீங்க சொல்லும் போ சொல்றதை கேட்கும்போது நீங்க வந்து பரிசு பொருட்களுக்காண்டி மாடு பிடிச்சது இல்ல, மாடை பிடிக்கணும் அப்படிங்கிற சந்தோஷத்துக்காக பிடிச்சிருக்கீங்க இல்லையா?
அது இல்லை, அவ்வளோ அப்படி தான் போயிருக்கேன் jallikattu.
கண்டிப்பா.
பிரைஸ்காண்டிலாம் போனது.
jallikattu மிகப்பெரிய பயிற்சி தேவைன்னா சொல்லுவாங்கல்ல, நீங்க என்னென்ன பயிற்சிலாம் பெற்றிருக்கீங்க? என்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் ஈடுபடுவீங்க?
நான் பயிற்சியெலாம் கிடையாது, வேலைக்கு போவேன். அப்படி jallikattuனா எங்கள் ஏறி போயிடுவேன்.
அவ்வளவுதான்.
ஆமாம்,
மத்தபடி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிராக்டிஸ் பண்றது, மேல விழுந்து பாக்குறது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
நான் அந்த இதெல்லாம் கிடையாது. நேராக டேரெக்டாக jallikattu போயிடுவேன்.
ஆச்சரியமா தான் இருக்கு. இன்னொன்னு, இப்போ jallikattu அப்படிங்கிறப்போ பொதுவாக எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும்ல. ஏன்னா மனுஷனோட மோதுறது வேற, இப்போ ஒரு விலங்கோட மோதும் போது ஒரு சின்ன கலக்கம், அந்த மாட்டோடைய கொம்பு, அந்த திமிழெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பயம் ஏற்படுறது சகஜம்தான் நார்மலா எங்களை மாதிரி ஆட்களுக்கு. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பயம் வந்ததே இல்லையா?
பயம்லாம் வந்திருக்கு. அது இருந்தாலும் அந்த இடத்துக்கு போகணுன்னே அது ஒரு வீரமாக தான் இருக்கும், வீரமாக மாதிரி இருக்கும்.
அப்படியா? எப்படி இப்ப அவ்வளவு நேரம் பயம் இருக்கிறது, களத்துல இறங்கினோடனே எப்படி அது மாறும்?
அங்கே போனால் மாறி இருக்கும், வெளியே இருந்து பார்த்தா தான் அப்படி தெரியும்.
ம்ஹும். ஒருவேளை
அதுலேயே ஆரம்பத்துலேருந்து விளாண்டு பழகிருக்கும், ஒன்றும் தெரியாது.
ஆஹ.
இப்பெல்லாம் தெரிய பிடிக்க தெரியாத பையங்க கூட உள்ளே வந்து இப்போ உள்ளே விழுந்துடுறாங்க. அப்படிலாம் கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
என்ன மாடோட குணம் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம்.
ம்ஹ்ம். அதனால எ- எதுக்கு எடுத்தாலும் நம்ம தயாரா இருக்க வேண்டியது நம்மளுடைய.
எல்லாத்துக்குமே தயாராக இருந்தால் தான் மாடு பிடிக்க முடியும்.
கண்டிப்பாண்ணா. இப்போ அ, ஒரு சம்பவம் ஏற்படுது உங்களுக்கு, உங்களுடைய கண் அதுல பறி போகுதுல்ல, அது எப்ப நடந்துச்சு? அந்த சம்பவம் என்ன ஆச்சு? முழுசா சொல்லுங்க.
திருப்பூர் அழகுமலை jallikattu க்கு போயிருந்தேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அங்கே போன இடத்துல தான் மாடு குத்திருச்சு. மாடு பிடிக்க தெரியாத ஒருத்தன் பின்னாடி இருந்து தள்ளி விட்டேன். தள்ளி விட்டதில் கண்ணில் குத்திட்டு மாடு போயிருச்சு. அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லி திருப்பூர் பெரியாஸ்பத்திரி கூப்பிட்டு போனாங்க. அங்கேயும் பார்க்கல. அங்கே பார்க்க முடியலன்னு சொல்லி கோயம்புத்தூர் கொண்டு வந்தாங்க.
இப்ப திருப்பூர்ல இருந்து மறுபடியும் கோயம்புத்தூர் கொண்டு வர்றாங்க.
அங்கேயும் ஆமாங்க, கோயம்புத்தூர் கொண்டு வந்து அங்கே ட்ரைனிங் வருவாங்க டாக்டரு. அவங்க செக் பண்ணுறேன்னு சொல்லி நோண்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் மதுரைக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் கண்ணை எடுத்துட்டாங்க.
இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களும் முறையான டாக்டர்ஸ் இல்லாம பயிற்சி பெறதுக்கு வந்தவங்களா?
இல்லாமல் ஆமாங்க, பூரா ட்ரைனிங் ப படிக்க வந்தவங்க, மெடிக்கல் காலேஜ் படிக்க வந்தவங்க, அவங்களா போட்டு நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப நீங்க ஐயோ. இப்போ இப்போ உங்களுக்கு கண்ணு வந்து இப்படி வெளியில வந்துருச்சா?
குத்துனு வெளியே வந்துருச்சு.
இப்ப அந்த இடத்துல இப்ப உங்களுக்கு எவ்வளவு வலி இருந்துச்சு? ரத்தம் வந்துச்சா?
வழியா யாருக்குமே தெரியாது எனக்கு குத்துனது.
என்ன மாதிரி?
அப்போ அந்த கூட்டத்தில் ஒரு ஆள் தெரிஞ்சா அவர் யாருன்னே தெரியல, அவர் தான் கூப்பிட்டு போனாப்ப. கூப்பிட்டு போய் ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டா அங்கே போனால் அங்கே செக் பண்ணுறேன்னு சொல்லி திருப்பூரில் உட்கார படுக்க வச்சுட்டு திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் மறுபடியும் மதுரைக்கு இங்கே வச்சு ஆப்ரேஷன் பண்ணேன்.
இப்போ மதுரைக்கு வர்ற வரைக்கும் உங்களுக்கு வலி இருந்திருக்கும்ல?
ஆமாம், ஊசி மயக்க ஊசியை போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க.
இப்ப எப்படி கண் வந்து ஃபுல்லா வெளியில வந்துருச்சா? இல்லாட்டி ஏதாவது நரம்புல
ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு. நரம்பு மட்டும் நரம்புல நின்றுருந்துச்சு. அவன் பெரிய ஆஸ்பத்திரியில் டாக்டரு இதெல்லாம் எல்லா நரம்பும் கட்டாயிருச்சு, எடுத்தாங்கன்னு சொல்லி எடுத்துட்டாங்க.
வெட்டி எடுத்துட்டாங்களா?
ம்
இப்போ அந்த இதுக்கு வேற ட்ரீட்மெண்ட்டே இல்லையா? இல்லாட்டி அவங்களுடைய தப்பான சிகிச்சைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, சிகிச்சைலாம் கிடையாது. அந்த டைமிங் இல்லை. அவங்க உள்ள அவுட்ரு வச்சுருந்தாங்க jallikattu. இங்கேருந்து கொண்டு ஆஸ்பத்திரி வரைக்கும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ம்ஹும்.
அவங்களும் சொல்ல முடியாது, ஒரு சரியான அவுட்ரு தான் வச்சுருந்தாங்க. அப்போ தான் முத நடத்துகிறாங்க போல அவங்க.
இப்போ கொஞ்சம் முன்னாடி ஆனா போயிருந்தா
கொஞ்சம் பக்கத்துல இருந்தால் கூட காப்பாற்றிடலாம்.
ம்.
ட்ரைனிங் எடுக்கவங்க அது இதுன்னு என்ன பூரா வந்தேன் பூரா நோண்டிட்டாங்க.
இப்ப அந்த சொன்னாங்க வீட்டுல அந்த மாதிரி அதுக்கு முன்னாடி கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணியிருந்தாங்கன்னு.
நம்ம கல்யாணம் எல்லாமே பேசி நிச்சயம் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் தான் யார்ட்டையுமே சொல்லாமல் கிளம்பி போனேன். இந்த மாதிரி நடக்கும்னு தெரியல. மாடு தெரியும் யார்கிட்டையுமே சொல்லலாம்.
இப்போ நீங்க போற அன்னைக்கு அம்மாட்ட கூட சொல்லாமலா வந்தீங்க?
நான் அங்கே கிளம்பி போயிட்டேன்.
என்னண்ணே இது? இப்போ கல்யாணம் ஒழுங்காயிருக்கு.
ம் jallikattuனாலே அவன் வீட்டில் சத்தம் போடுவாங்க, அங்கே போகக்கூடாதுன்னு. யார்ட்டையும் சொல்கிறதே இல்லை. நேராக டேரெக்டாக கிளம்பிட்டேன்.
ம், இல்ல நீங்க அஹ், எனக்கு புரியுது, நீங்க வந்து பின்னாடி விளையாட தெரியாத ஒருத்தன் தள்ளி விட்டுட்டான்னு. ஆனா இப்போ ஒரு வாரத்துல கல்யாணங்கிறப்போ அஹ், உங்களை நம்பி ஒரு பொண்ணு இருக்குதுன்னு நீங்க யோசிக்கவே இல்லையா?
யோசிக்க jallikattuனாலே அப்படி தானே யோசிக்கிறது இல்லை. வீட்டுக்கு யார்ட்டையும் சொல்கிறது கிடையாது. பல பஞ்சாயத்து
அவங்ககிட்டயும் சொல்லல. அந்த பொண்ணுகிட்ட கூட நீங்க சொல்லல.
யார்கிட்டையுமே சொல்லலாம், நேராக டேரெக்டாக அங்கே jallikattuக்கு போயிட்டேன்.
இப்போ ச- ஆயிடுச்சு, பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் வந்தோடனே அவங்க பொண்ணு வீட்டு சைடுல என்ன சொன்னாங்க?
இல்லை இருக்கட்டும்பா நாங்கள் பார்த்துக்கிறோம்ட்டாங்க.
வேணான்னு சொல்லிட்டாங்களா?
ம் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் என்ன பார்த்துக்கிறோம்பான்ட்டாங்க.
நீ நீங்க உங்க நீங்க அதை எப்படி ஏத்துக்கிட்டீங்க? அம்மா பார்த்தோன்னே என்ன பண்ணாங்க?
என்ன செய்ய, நம்ம தேவைக்கு தானே நம்ம போனோம் அப்படின்னு நினச்சிட்டேன்.
நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா? இல்ல நம்ம அம்மாட்ட சொல்லாம போயிட்டோமே, நம்ம வாழ்க்கை.
இதெல்லாம் jallikattuல போனால் சொல்லலாம் முடியாது. என்ன என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த அளவுக்கு தப்பிச்சிருந்ததே பெரிய விஷயம் தானே.
ஸோ உயிரோட வந்ததே ஒரு பெரிய விஷயம் நீங்க நினைக்கிறீங்க.
பெரிய விஷயம் தானே. நம்மளுக்கு பிடிக்காத மாடு கிடையாது. பூரா எல்லாமே விளையாட்டு மாடாக தான் பிடிச்சிருக்கோம்.
ம்ஹும்.
நிறைய ஊடுற மாடெல்லாம் பிடிக்க கிடையாது. இந்த மணி, சரவணு, என்குடி பூரா என் கூட அவங்க தான் சொல்லி கொடுத்தவங்க jallikattu.
இப்ப அதுக்கப்புறம் நீங்க என்ன கல்யாணமே பண்ணிக்கலையா?
என்ன பண்ண,
பொண்ணு கேட்டா தர மாட்றாங்களா?
ஆமாம். ம்
க இப்போ jallikattu போறதுக்கு முன்னாடி என்ன தொழில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் லோடு மேனாக இருக்கேன்.
இப்போ இப்படி ஆனதுக்கு அப்புறமா இப்போ வேற ஏதாச்சும் தொழில் பண்ண முடியுதா?
இப்போ எங்கே என்ன வேலைக்கு போக, சும்மா ஆட்டோ ஓட்டுவேன்.
இப்போ என்ன பண்றீங்க?
ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆட்டோ ஓட்டுவேன், அவ்வளோ. நைட் ஆயிடுச்சு.
அதுல என்ன வருமானம் கிடைக்குது அதுல?
அதான் ஆட்டோ ஓட்டினா தான் வருமானம். அது சாயங்காலத்துக்கு மேலே வண்டி ஓட்ட முடியாது. எதிர்த்தாப்புல வர வண்டி எல்லாம் அந்த லைட்டு கண்ணு கூசும்.
இப்போ கண்ணு கூசும்னா இப்போ ஏதாவது தூசி போனா அது பெரிய பிரச்சனை தானே?
ம் ஆமாம், வலிக்கு அவன் தூசி போனால் அந்த அதுக்கு ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க, அந்த மருந்து ஊற்றணும்.
ம்ஹும்.
இல்லைன்னா உறுத்திக்கிட்டே தான் இருக்கும்.
கண்ணாடி எதுவும் நீங்க போட மாட்டீங்களா?
கண்ணாடி கொடுத்தாங்க, நான் போடல. மறுபடியும் செக் பண்ண கூப்பிட்டாங்க.
சரி.
போ
எ- என்ன என்ன காரணத்தினால இன்னும் போகாம இருக்கீங்க செக்கப் பண்ணல?
வீட்டில் கொஞ்சம் கஷ்ட சூழ்நிலை தான். எங்கள் அம்மா கொஞ்ச நாள் ஆடுறா போட்டு போகும்னான்ட்டு இருந்தாங்க.
வருமானம் இல்லாத சூழல் இருக்கா?
ம் அதான் கொஞ்ச நாள் ஆகட்டும் பார்த்துருமான்னு.
ம்.
சரிம்மா.
சரி, நம்ம வாழ்க்கையே போதும்டா அப்படின்னு நீங்க தற்கொலை முயற்சி எடுத்துக்கிட்டதெல்லாம் சொல்றாங்க. ஏன் அந்த சிந்தனை உங்களுக்கு?
இந்த மாதிரிலாம் தோணுச்சு. இந்த மாதிரி ரெண்டு கண்ணு இருந்துட்டு ஒரு கண்ணு இல்லாமல் இருந்தால் அப்படி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம நண்பர்கள் சொல்லி, mudakathan mani, Kalavasal Saravanan, அப்புறம் நண்பர்கள் அவங்க சொல்லி தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிவை மாற்றி இப்போ ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ அந்த சிந்தனை எதுவுமே இல்லைல்ல?
இப்போல்லாம் அதெல்லாம் இது
ரொம்ப அது உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம். இப்போ நீங்க ஹாஸ்பிட்டல் இருந்தேன்னு சொன்னீங்க. அந்த நேரத்துல உங்களை யாரெல்லாம் பார்க்க வந்தாங்க? யாராவது உதவி பண்ண வந்தாங்களா?
உதவி பண்ணல யாரும் இல்லை. நிறையா நண்பங்க இருந்தாங்க. ஆமாம், நிறையா பேர், அத்தனை பேர் வரல. என் நண்பர்கள் mudakathan mani, Kalavasal Saravanan, எங்கொடி, இவங்க தான் வந்து பார்த்தாங்க.
ம்.
எங்கள் அம்மா.
இந்த பிரச்சனைக்கு அப்புறமா நீங்க வந்து அரசாங்கத்திட்ட ஏதாச்சும் கோரிக்கை வச்சீங்களா? ஏதாச்சும் அஹ், முயற்சி பண்ணீங்களா அவங்க சைடுல இருந்து ஏதாச்சும் உதவிக்காக?
நான் போனோம். நானும் mudakathan mani எல்லோரும் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்தோம்.
என்னன்ட்டு கொடுத்தீங்க?
மனு அவர் தான் எழுதி கொடுத்தாப்புல. இந்த மாதிரி பார்வை கண்ணு போச்சு jallikattuல அப்படி சொல்லி எழுதி கொடுத்தாப்புல. அவங்க அதுக்கப்புறம் எதுவுமே எந்த ஒரு இதுவுமே எடுக்கலை.
ம்ஹும்.
அங்கேயும் போய் jallikattuல போய் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் வந்தேன்.
இந்த அந்த மனுவை ஏத்துக்கிட்டாங்களா? வந்து வாங்குனாங்களா?
வாங்கிட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை, வாங்கிட்டாங்க. வாங்கி வச்சுட்டு சரிப்பா அதோட எதுவுமே கிடையாது, இன்ன வரைக்கும் எந்த இதுவுமே சொல்லலை.
சரி, இப்போ ஒருவேளை நீங்க வந்து அரசுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கணும், உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா நீங்க என்ன விஷயங்கள்லாம் கேட்பீங்க?
ஏதாச்சும் இருக்கிற மாதிரி தொழில் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு கடை கடை வச்சு கொடுத்தா நான் பாட்டு பார்த்துக்கிறேன். என்ன பண்ண,
நாங்க பார்த்தோம், இப்போ மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள தண்ணிலாம் வருது.
வீட்டு இந்த வீடு பூரா உடஞ்சிருக்கு, பூராமே ஒழுகி இருக்கு. பழைய வீடு இதில் தான் இருக்கும். எங்கள் தாத்தா கட்டின வீடு, அது கட்டுறது கூட ஒன்றும் செய்ய முடியாது.
Kalavasal Silambarasan அவர்களுடைய அம்மா கூட நம்ம இருக்கிறோம். நம்ம கூட பேசுறதுக்கு பல விஷயங்கள் அவங்க வச்சிருக்கிறாங்க. வணக்கம்மா.
வணக்கம். ம்.
உங்க பையன் வந்து ஒரு மிகச்சிறிய jallikattu வீரரா இருந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
நீங்க ஆரம்ப காலத்துல இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சாமா? jallikattu மேல உங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சா? உங்க பையனை நீங்க ஊக்குவிச்சுவீங்களா? அது எப்படி நடந்துச்சுமா?
அவன் பதினஞ்சு வயசுலேருந்தே ஓடிட்டியான். jallikattu ல போய் வேணுன்ற பாத்திரம், பீரோலு, கட்டு, மோதிரம், என்ன சைக்கிளு, அண்டா, இப்போ என்ன வேணும் பட்டு சேலை அம்புட்டும் கொண்டு வந்தியான். அப்படியே அவன் ஆர்வத்திலே போட்டும்ட்டு நானும் விட்டுட்டேன்.
உம் நீங்க சின்ன வயசுல வந்து இல்லப்பா போகாதுன்னு உங்களுக்கு தோணுச்சா?
அது சொன்னேன், கேட்கல, மீறி போயிட்டியான். அப்போ அவன் சா பொருள் பூரா ஆனால் மாடு அணைஞ்சு அணைஞ்சு கொண்டு வர கொண்டு வர நானும் ஆசைப்பட்டு போயிட்டு வாடான்ட்டு அனுப்பி விட்டேன். அனுப்பி விட்டு வந்து இப்போ இந்த மூணு வருஷமாக கண்ணு போய் இருக்கேன். கண்ணு போய் பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே அங்கே போயிருக்கு அந்த mudakathan mani வந்து அப்படியே இப்படி திற கண்ணை திறந்து பார்க்குறாப்புல, அந்த நரம்பு தொங்கிருச்சு. கண்ணு அப்படியே இந்த துணியை எடுத்து இப்படி பார்க்கல, நரம்பு தொங்கிருச்சு. உள்ள ஆஸ்பத்திரிக்கு போனோம், கலெக்டர்கிட்ட போனோம், எங்கெங்கேயும் முறையிட்டோம், ஒன்றுமே யாருமே என்னான்ட்டு வந்து கேட்கல, சங்கத்துலேயும் கேட்கல. அவன் பாட்டில் நாங்கள் நாங்கள் வீட்டு வேலை பார்த்து, ஹோட்டல் கடையில் வேலை பார்த்து என் மகனை காப்பாற்றிக்கிருக்கேன் நான்.
இப்போ உங்க பையன் jallikattuக்கு விளையாட போனார் நீங்க சொல்றபடி பார்த்தா அந்த கண்ணு இழந்துட்டு வரும்போது ஒரு தாயா நீங்க உங்க பையனுடைய கண்ணு இப்படி கீழே விழுந்து வரும்போது எப்படி இருந்துச்சு உங்க மனநிலை?
மனநிலை பெரிய ஆஸ்பத்திரியில் அப்படி போன மாற்றி நான் கிடந்தேன். அங்கேருந்து செத்து தூக்கி வந்த தூக்கி வராங்கன்றது என் பையன் பூரா சொல்லிட்டாங்க, உங்கள் மகனை மாடு குத்தி அவனே இறந்து போயிட்டியா அப்படின்ட்டு தான் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஃபோன் பண்ணி அந்த என் இன்னும் கூட போன பையன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். இல்லைம்மா நல்லா இருக்கேன், சும்மா ரேஸ் காயந்தேன் விட்டேன். பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்த உடனே அப்படியே அந்த கண் ரொம்ப மன உளைச்சல்ல நான்லாம் பெரிய ஆஸ்பத்திரியில் என் நானும் என் மக எங்கள் நாத்தனா கீத்தனா எல்லாம் கதை உருண்டுட்டோம். அப்புறமேட்டுக்கிட்டே அந்த mudakathan mani வந்தாப்புல வந்து இந்த நா இப்படி போட்டு மூடி வச்சுருந்தாங்க. இதை எடுத்து பார்க்கையில அப்படியே கண்ணு விழுந்துருச்சு. விழுந்த உடனே உள்ளே கொண்டு போய் இது பண்ணிட்டாங்க.
உங்களோட முதல்ல சொன்னாங்களா உங்க பையனை பிழைக்க வச்சிடலாம், ஆனா கண்ணு ஒரு கண்ணு சரியாகுதுன்னு சொன்னாங்களா?
கண்ணெல்லாம் நான் பூரா கட்டாயிருச்சுன்ட்டாங்க, நரம்பு பூரா கட்டாயிருச்சுன்ட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் என்ன என்ன எனக்கு என்ன என் கண்ணை எடுத்து வைக்கிறேன் அப்படின்ட்டு நான் சொன்னேன். ஏம்மா அந்த பயலுக்கு நரம்பு பூரா கட்டாயிருச்சுமான்ட்டாங்க.
வைக்க முடியாது, பிளாஸ்டிக் கன்று உண்டா வச்சுக்கிறலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பதினஞ்சு நாள் பெரிய ஆஸ்பத்திரியில் இருந்தோம். யாருமே வந்து பார்க்கல, சங்கத்துலேருந்து வரல, அந்த இதுலேருந்து யாருமே வந்து ஜல்லிக்கட்டுக்காரங்க யாரும் வந்து பார்க்கல, வைக்கல.
கேள்விப்பட்டோம், உங்க பையனுக்கு வந்து அந்த அடி போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நிச்சயதார்த்தம் ஆச்சு அப்படின்னு.
நிச்சயதார்த்தம். ஆமாம்
இப்போ உங்களோட உங்களோட சொல்லாமலே அவர் போயிட்டாரா?
ஆமாம். ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வீடு பார்க்க வாராங்கன்னு இருக்கோம், போய் பொண்ணு பார்த்து வந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு.
நிச்சயதார்த்தம் அப்பவே முடிஞ்சிருச்சா?
வீடு பார்க்க வீடு பார்க்க வாரான்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ஒழுங்காயிடுச்சு.
சனிக்கிழமை நைட்டு போயிட்டு அந்த ஊருக்கு ஜல்லிக்கட்டுக்கு. ஞாயிற்றுக்கிழமை வீடு பார்க்க வாராங்க, இவன் போய் பெரிய ஆஸ்பத்திரியில் கிடைக்கும். அவங்க வேணாம்ட்டு போயிட்டாங்க. பொண்ணுக்காரங்க நாங்கள் எங்களுக்கு வேணாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அப்படியே அதோட அந்த பையன் இருக்கு.
நீங்க இப்போ உங்களுக்கு சொன்னீங்களா, எப்பா ஒரு வாரம் தானப்பா இருக்கு, ஏன் இவ்வளவு அவசரப்பட்ட?
இல்லை அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. ஒரு கண்ணு போட பிறகு நாங்கள் கட்டி கொடுக்க மாட்டோம்ட்டாங்க.
இல்ல, அது உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையதா இருந்துச்சா?
யார்
ஏன்னா நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் வேணாம்னு சொல்லும்போது இப்போ அது நமக்கு மிகப்பெரிய ஒரு மனவலியை கொடுத்துருக்கோம்ல.
மன வலியா? அப்புறம் நான் ஜோம்லாம் போய் கொள்ள ரூபா செலவழிச்சு ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு வந்தேன். பெரிய ஆஸ்பத்திரியில்
இப்போ உங்க வீடை பார்க்க முடியுது. வீடு சூழலே கொஞ்சம் மோசமா தான் இருக்கு.
மோசமாகத்தான் இருக்குது.
அவருக்கு அப்பா இல்லை அப்படின்னு கூட சொன்னாங்க.
இல்லை
அந்த நேரத்துல வைத்தியம் பாடுறதுக்கு
அவங்க அப்பா அவங்க கைப்பிள்ளை இருக்கலே இறந்துட்டாரு. நான் தான் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு பிள்ளைகளை வளர்த்துக்கிறேன்.
அவர் ஏதாவது படிச்சிருக்காரா?
இது அஞ்சாவது படிச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் ஏன் அவர் படிக்கல?
படிக்க போக மாட்டேன் முடியும், அந்த மாடாடையை போகிற முடியும் ஒட்டியா படிக்க போகலையா. நானும் எம்பிட்டோ சொல்லி பார்த்தேன், முடியான்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து மாடாடையை ஓடிட்டேன்.
இப்போ அந்த அவங்களுக்கு கண்ணு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா அந்த வைத்தியத்துக்கெல்லாம் எப்படி காசு அரேஞ்ச் பண்ணீங்க?
நான் வேலைக்கு போகிறேன், வீட்டு வேலைக்கு போகிறேன். வீட்டு வேலைக்கு போய் நான் தான் பார்த்துக்கிருக்கேன் அந்த பையன்.
உங்களுக்கு இப்போ என்ன வயசாகுது?
எனக்கு என்ன ஐம்பத்தி மூணு வயசாச்சு.
இப்பவும் நீங்க வீட்டு வேலை போயிட்டு தான் இருக்கீங்க.
வேலைக்கு தான் போய்க்கிருக்கேன்.
ம்.
எங்களுக்கு யாரும் உதவிக்கு ஆள் இல்லை, அது இல்லை, யாருமே பார்க்க மாட்டேன்றாங்க.
ம்.
இந்த மழை பெஞ்சு இந்த இறச்சி இந்த மழைக்கு இறச்சி ஊற்றிக்கிருக்கேன் பார்த்தீங்களான்னு. பெரிய மழையெல்லாம் வந்துச்சுன்னா விடிய விடிய தூங்க மாட்டேன் நான்.
இப்போ அதுக்கு முன்னாடி உங்க பையன் என்ன பண்ணிட்டு இருந்தாரு வேலை? இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
இப்போ சும்மாதான் இருக்கேன். நீ ஒத்த கண்ணு வச்சீங்கன்னா அவன் எந்த வேலைக்கு போகிறது? சும்மாதான் வீட்டில் தான் இருக்கேன். வந்து இங்கே போவேன், ரோட்டில் போய் உக்காருவேன், வருவேன். நான் தான் வேலைக்கு போயிட்டு வந்து சமைச்சு இது பண்ணி கொடுப்பேன், டீ போட்டு கொடுப்பேன். நான் தான் பார்த்துக்கிறேன்.
இப்போ அவரால் இப்போ ஒரு கண்ணு இருக்கு பரவாயில்ல, இன்னொரு கண்ணுல கொஞ்சம் க- கண்ணு பிரச்சனை இருக்குதா அவருக்கு? கண் பார்வை அந்த கண்ணுல நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்கு, இந்த கண்ணு நல்லா இருக்கு.
ம்.
ஆனால் அன்னைக்கு போய் அந்த இதில் ஆஸ்பத்திரியில் அரவிந்தில் வச்சோம், அது எங்கனையோ போட்டுட்டேன். இப்போ அது வைக்க வழி இல்லாமல் உட்காந்துருக்கோம்.
எது கண்ணாடியா?
கொஞ்சம் கண்ணு பொம்மை கண்ணு மாதிரி வச்சோம்.
ஓ சரி.
அது இது பண்ணோடனே அங்கேயே வச்சு விட்டாங்க அரவிந்தில். அது என்கிட்ட விழுந்து போச்சு. அது அது வைக்க வழி இல்லாமல் உட்காந்துருக்கோம். போய் அந்த அரவிந்து போய் வழி வைக்க மாட்டாப்புல இருக்கு.
ம்.
இப்போ கூப்பிட்டு போனாலும் போய் வச்சுக்கு வந்துடலாம், அதுக்கு வழி இல்லாமல்.
ம். இப்போ அந்த இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப மனசு தோண்டு போயிட்டாருன்னு சொன்னாங்க.
ஆமாம், ரொம்ப மனசு நொந்து அந்த ஐக்கியால எப்படி இருக்கேன்.
தற்கொலை முடிவு கூட எடுத்தாரா?
தற்கொலை முடிவெல்லாம் எடுத்து மருந்து வாங்கி குடிக்க போய் அவங்க ஐத்தியை பூரா வந்து பிடுங்கி, அவங்க அத்தையை வந்து பிடுங்கி இது பண்ணி கோளாறு சொல்லி இது பண்ணி வச்சுருக்காங்க.
யாரு? எப்படி இப்போ தேறிட்டாரா? இல்லாட்டி இன்னும் கூட அந்த மனநிலை இருக்கு?
இன்னும் அந்த மனசுக்குள்ளே அந்த இது
ஆனா இன்னும் முழுசா அவர் தேறி வெளியில வரல மனசளவுல.
தேறி வரல. ஆமாம், தேறி வெளியே வரல.
ம்.
அந்த எப்போ முதல் இருந்த தெளிச்சு இப்போ இல்லை.
ம்.
மூணு வருஷமாக அவன் உதவியை இழந்துட்டேன்.
இப்ப இது குறித்து நீங்க வந்து ஏதாச்சும் கவர்மெண்ட்ட ஏதாச்சும் முறையீடு பண்ணீங்களா? உதவி ஏதாச்சும் கேட்டீங்களா?
யாரும் இங்கே வந்து கே எங்களை பார்க்கலையா, யாருமே வந்து பார்க்கல, கேட்கல, வைக்கலை. இன்னியாச்சும் இந்த கட்சிக்காரங்க யாரும் நல்லபடியாக எங்களுக்கு உதவி செய்யணும். அந்த பயலுக்கு ஒரு பொழப்புக்கு வழி தேடுனா போதும். ஏதோ ஒரு இது பண்ணி பொழப்புக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தா என் பாட்டில் ஓட்டிக்கிருவேன், வச்சுக்கிருவேன் வந்தது. ம் வேறு என்னத்தை என்ன பண்ண போகிறோம்? அதான் அந்த இதோட ஆட்டோ ஓட்டுவேன் ஓட்டுவேன் ஆ ஓட்டுவேன்.
ஓட்ட முடியுதா? ம்.
அந்த ஒரு பொழப்புக்கு அந்த என் மகனுக்கு பொழப்புக்கு வழி பண்ணிட்டா நான் எத்தனை நாளைக்கு இருக்க போகிறேன்? நான் சாப்பு இன்னைக்கு நாளைக்கு எனக்கு சுகர் வேறு, ப்ரெஷர் வேறு. நான் இல்லைண்டா அந்த பயலுக்கு யார் இருக்கா? யாரும் எந்த நாதியும் இல்லை. அந்த ஒரு இதுண்டா அவன் பாட்டில் ஆட்டோ ஓட்ட வைக்க ஒரு கஞ்சியை குடிச்சு கழிச்சு வீட்டில் இருப்பேன். அதுக்கும் வழி இல்லாமல் உட்காந்துரும்.
jallikattuக்கு மேல ஏதாச்சும் ஒரு கோவமா இருக்கா? இல்லைன்னா இந்த மாதிரி விளையாடாதீங்கங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு
நம்மளுக்கு எதுக்கு இப்போ கோபம்? இப்போ இருக்கிற பசங்க போய் கொம்புல போய் விழுந்துடுறாங்க. போய் அந்த பிடிக்கிற மட்டும் கால் கையில் விழுந்துடுறாங்க. எத்தனை வயசு சேதப்படுறாங்க. என் மகன் சேதப்பட்டது மாதிரி அந்த பையன் சேதப்படக்கூடாது. ஆமாம், என் மகனுக்கு க வந்தது மாதிரி யாருக்கும் வரக்கூடாது. அந்த ஒரு பையன் நான் பார்க்குறேன், கொம்பு மேலே தானா தலைகள் தான் கிடைக்கும். அப்புறம் ஒருத்தன் காலில் போட்டு மாடு மிதிச்சு போகுது. இந்த பயலுக்கு வந்த சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.